கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பத்தி ஒன்று. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்முடைய வாழ்க்கையிலேயே எத்தனையோ யுத்தங்கள் வந்தாலும் ஜெயத்தை தருகிறவர் நம் கர்த்தர். குதிரைக்கு ஆயத்த பயிற்சி கொடுப்பார்கள். அப்படி ஆயத்த பயிற்சி கொடுக்கும் குதிரைகள் வெற்றி பெற முடியும். யோபு அதிகாரம் முப்பத்தி ஒன்பது வசனம் பத்தொன்பதிலிருந்து நாம் வாசிக்க முடியும். அந்த குதிரைக்கு வீரியம் இருக்கிறது, அதன் தொண்டையில் குமுறல் இருக்கிறது, அது கலங்காமல் பட்டயத்திற்கு பின்வாங்காமல் இருக்கக்கூடிய ஒரு தைரியம் இருக்கிறது, பயப்படுத்துதலை அலட்சியம் பண்ணக்கூடிய திடமானது இருக்கு என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு கூட ஒரு விசுவாச வீரியத்தை கொடுத்திருக்கிறார். துதியின் சத்தம் என்ற குமுறலை கொடுத்திருக்கிறார். சாத்தானின் ஆயுதங்களுக்கு கலங்காமல் இருக்கக்கூடிய, பட்டயத்திற்கு பின்வாங்காமல் இருக்கக்கூடிய தைரியத்தை கொடுத்திருக்கிறார். பயப்படுதலை அலட்சியம் பண்ணும் திடமனதையும் கொடுத்திருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில கூட போராட்டங்கள் அதிகமாக காணப்படலாம், யுத்தம் போன்ற சூழல்கள் காணப்படலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெயத்தை பெறுவதற்காக நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார். ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும். உனக்கு முன்னே சென்றிடுவார், உனக்காயுதம் அவர் செய்திடுவார். உனக்கு முன்னே சென்றிடுவார், உனக்காயுதம் அவர் செய்திடுவார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.